தமிழகம் முழுவதும் இன்று பிளஸ் டூ தேர்வுகள் தொடங்கியுள்ளது. இன்று தேர்வு தொடங்கி வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. திருச்சி மாவட்டத்தில் பிளஸ் டூ வகுப்பு தேர்வில் பதிமூன்றாயிரத்து அறுநூற்று மூன்று மாணவர்கள், பதினாறாயிரத்து நானூறு மாணவிகள் என மொத்தம் முப்பதாயிரத்து மூன்று பேர் தேர்வு எழுதுகின்றனர். திருச்சி மாவட்டம் முழுவதும் மொத்தம் நூற்று முப்பத்தோரு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தனித் தேர்வர்களுக்கு ஒன்பது தேர்வு மையமும் அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் திருச்சி மத்திய சிறையில் ஒன்பது பேர் பிளஸ் டூ தேர்வு எழுதுகின்றனர். அதற்காக அங்கு ஒரு தேர்வு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. தேர்வு மையங்களை கண்காணிக்கும் வகையில் இருநூற்றி ஐம்பது பறக்கும் படையினர் அமைக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஆயிரத்து முன்னூறு ஆசிரியர்களும் இதற்காக கண்காணிக்கும் வகையில் நியமிக்கப்பட்டுள்ளனர். இன்று காலை முதல் மாணவிகள் உற்சாகமாக பள்ளிக்கு வந்து தங்களை படித்தவர்களை மீண்டும் மனப்பாடம் செய்து வருகின்றனர். இதேபோல் தமிழகம் முழுவதும் வரும் நான்காம் தேதி பதினொன்றாம் வகுப்பு தேர்வும் துவங்க உள்ளது. இத்தேர்வில் பதினைந்தாயிரத்து இருநூற்று பதினோரு மாணவர்கள், பதினேழாயிரத்து நூற்று இரண்டு மாணவியர் என மொத்தம் முப்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று பதிமூன்று பேர் எழுத உள்ளனர்.